رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எதனை இந்த குர்ஆன் பிரித்து அறிவிக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். இதுக்கான ஆன்சர் சத்தியம், அசத்தியம். உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், அதிகம் துவா செய்வது. இந்த ஒன்று உங்களிடம் இருந்தால் போதும், எதையும் சாதித்து விடலாம். இந்த துவாவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு முக்கியத்துவத்தை தந்துள்ளான். நபிமார்களின் வாழ்க்கையில், சஹாபாக்களின் வாழ்க்கையில், நல்லடியார்களின் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள், அற்புதங்கள் நடந்தது. தானாக நடக்கவில்லை. அவர்கள் கேட்ட துவாவின் காரணமாகவே அல்லாஹ் அவர்களுக்கு பல அருட்கொடைகளை வழங்கினான். ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் துவா கேட்டார்கள். அவர்கள் கேட்ட சமயம் மிகவும் இக்கட்டான சூழ்நிலை. அந்த சூழ்நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக சாதாரணமாக மாற்றினான். எதிரிகளே ஆச்சரியப்படும் அளவு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டினான். அவர்கள் கேட்ட ஒவ்வொரு துவாவும் குர்ஆனில் இருக்கு. அவைகளை எடுத்து ஓதும் போது நிச்சயம் நம் வாழ்க்கையிலும் அதிசயம் நடக்கும். அப்படி நம் வாழ்க்கையையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சிறந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் துவா என்னன்னு பார்க்கலாம். பிறகு எதற்காக எத்தனை முறை ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதின் மின் பஅதி இன்னக அன்தல் வஹ்ஹாப். இதோட மீனிங் என்னன்னா, என் இறைவனே, என்னை மன்னித்தருள்வாயாக. அன்றியும் பின்னர் எவருமே அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையளிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக பெரும் கொடையாளியாவாய். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நபிமார்களிலேயே வசதியாக வாழ்ந்த நபி. அந்த வசதியை, அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்க காரணம் அவர்கள் கேட்ட இந்த துவா தான். செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் துவா இது. இந்த துவாவை தொடர்ந்து நாமும் ஓதி வந்தால் நம்முடைய பொருளாதாரம், அந்தஸ்து பல மடங்காக உயரும். ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகு ஒரு மூன்று முறை என ஓதிவாங்க. உங்க வீட்டில் கடன், வறுமை இருந்தால் அவை அனைத்தும் நீங்கும். எல்லா முசீபத்துகளும் தடைகளும் நீங்கி செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை நிச்சயம் வாழலாம். நம் வாழ்க்கை இப்படி இருந்தால் நன்றாக இருக்குமே என நீங்கள் நினைத்ததை விட சிறந்த வாழ்க்கை அமையும் இன்ஷா அல்லாஹ். ஒரு சதவீதம் கூட வழியில்லாத சூழலிலும் நம்பிக்கையை விட வேண்டாம். கையேந்தி படைத்த ரப்பிடம் உதவி தேடுங்க. நூறு சதவீதம் நம்பிக்கை தருவான். துவாக்கள் நிச்சயம் நம் வாழ்க்கையை மாற்றும். அதனால் துவாக்கள் கேட்பதை ஒருபோதும் நிறுத்த வேண்டாம். அதிகம் அதிகம் துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
அல்லாஹ்வின் பெயரான அல் கஃபார் என்பதின் பொருள் என்ன? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.